வணக்கம். Thaiveedu, அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வெள்ளோட்டம் சிறுகதை. எழுதியவர் எஸ் உஷாதீபன். வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. அப்பா அப்பா, தண்ணி ஏறிட்டே இருக்கு. கீழே போய் காரை ஜாக்கி போட்டு தூக்கி நிறுத்திட்டு வந்துருவோம். இல்லைன்னா இன்ஜினுக்குள்ள தண்ணீர் போயிடும். பிரபு சொன்ன வேகத்தில் படபடப்பு தெரிந்தது. எப்படா பொழுது விடியும் என்று காத்திருந்தது போல் கூறினான். கார் வாங்கி ஒரு வருடம்தான் ஆகிறது. அவன் கவலை அவனுக்கு. இப்பொழுதுதான் மூன்று இலவச சர்வீஸ் முடிந்திருக்கிறது. மூன்றாவது சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்து நிறுத்தி இரண்டு நாள் தான் ஆகிறது. மழை பிடித்து கொண்டது. இப்பொழுது வண்டியை எடுக்க முடியாத நிலை. சர்வீஸ் பண்ணியதெல்லாம் விரயம்தான். புயல் பற்றிய அறிவிப்பு வந்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு போகும் என்று எதிர்பார்க்கவில்லை. விடாமல் ஊற்ற ஆரம்பித்ததும் தான் பயம் அதிகரித்தது. வரிக்கப்பட்ட மழை பிரதேசங்களில் உள்ளது போல் ஊற்றி தள்ளியது. கார்களை அருகிலுள்ள மேம்பாலத்தில் கொண்டு நிறுத்தியிருந்தார்கள் பலர். நூற்றுக்கணக்கான கார்கள் ஏற்கனவே வந்துவிட்டது என்றார்கள். பெரிய பெரிய மால்களில் ரூபாய் ஆயிரம் ஒரு நாளைக்கு வாடகை என்று அங்கு கொண்டு போயும் நிறைய பேர் விட்டிருந்தார்கள். இதுதான் சந்தர்ப்பம் என்று வசமாய் சம்பாதிக்க ஆரம்பித்திருக்கிறார்களோ என்று கூட தோன்றியது. வீட்டு வாசலில் சாலையோரங்களில் கார் நிறுத்தினால் அபராதம் என்று அரசு அறிவித்திருந்தது. ஆனாலும் வீட்டுக்கு ஒரு கார் என்கிற விகிதத்தில் வெளியே கார்கள் நின்று கொண்டுதான் இருந்தன. ஒருவேளை இந்த பகுதியெல்லாம் அரசின் கண்களில் படவில்லையோ என்று நினைத்து கொண்டார் அவர். பட்டாலும் இப்போதைய நிலையில் ஒன்றும் கண்டிக்க முடியாது, தண்டிக்கவும் முடியாது. மக்களின் பாதுகாப்பு தான் முக்கியம் என்று ஆகிவிட்ட நிலை. இப்படி பயப்படாம நிறுத்தியிருக்காங்களே என்று ஆச்சரியப்படுவார். தண்ணீர் ஏற ஏற அந்த கார்கள் எல்லாம் என்ன கதியாகும் என்று நினைத்த போது ஐயோ பாவமே என்று வயிற்றை கலக்கியது கருணாகரனுக்கு. என்ன ஆகுதோ ஆகட்டும் என்று விட்டுவிட்டது போல் இருந்தது. அல்லது எந்த யோசனையும் பலன் தராமல் கையை பிசைந்து கொண்டிருப்பார்களோ என்று நினைக்க முற்பட்டார். மாடியிலிருந்து தங்கள் வாகனங்கள் நனைந்து நாறுவதை படிப்படியாக பார்த்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள் மக்கள். பெருநகரத்தில் காரின் தேவை அத்தியாவசியமாயிருந்தது. உறவினர்கள் வீட்டு விசேஷங்களுக்கு என்று டாக்ஸிகளுக்கு வாடகை கொடுத்து மாளவில்லை. கோவில் குளம் என்று போக, குழந்தைகளை பள்ளி கொண்டு விட கூட்டி வர, கடைகளுக்கு போக, திடீரென்று வெளியூர் பயணம் மேற்கொள்ள என்று பல நிலைகளிலும் காரின் தேவை அத்தியாவசியமாகிவிட்டதோ என்று தோன்றியது. அதற்கு செய்யும் செலவு முக்கியமில்லை, வசதிதான் முக்கியம் என்ற கதையாகி போனது இப்பொழுது. ஒரு காலத்தில் ராலே பச்சை நிற சைக்கிள் வைத்திருந்தாலே பெரிய கௌரவம். பிறகு எவன் ஸ்கூட்டர் வைத்திருக்கிறானோ அது கௌரவம். இப்போது கார் வைத்திருந்தால்தான் கௌரவம் என்று ஆகி போயிருக்கிறது. காரினால் அனுபவித்த வசதிகள் அதிகமா அல்லது அதற்கு பராமரிப்பிற்காக செய்த செலவுகள் அதிகமா என்றால் இரண்டாவது தான். ஆனாலும் கார் மோகம் மக்களை விட்ட பாடில்லை. இன்றைய உலகமயமாக்கல் கற்றுக் கொடுத்த பாடங்களில் இதுவும் ஒன்று. பெண்களும் அநியாயத்துக்கு கார் ஓட்டுகிறார்கள். விரித்து போட்ட தலையுடன் கூலிங் கிளாஸ் அணிந்து ஸ்டேரிங் பிடித்திருக்கையில் பார்க்க அழகாய்த்தான் இருக்கிறது. திரௌபதிக்கு ஒரு சபதம் இருந்தது. இவர்களுக்கு எந்த சபதமோ? இரண்டு பேரும் சம்பாதிக்கிறார்கள் என்றாலும் தன் பங்கும் இருக்கட்டும் என்று ஒரு தொகையை இவரும் அந்த கார் வாங்க வழங்கியிருக்கிறார். அதனால்தான் அப்படி ஏறி உட்காருவதற்கு ஒரு அருகதை இருக்கும் என்பதும் இவரின் எண்ணமாயிருந்தது. மூன்று லட்சம் கொடுத்துருங்க என்று வள்ளிசாய் காயத்ரி சொன்னபோது இவர் மறுக்கவில்லை. மீதி அஞ்சோ ஆறோ அவர்கள் சம்பாத்தியத்தில் போட்டுக்கொள்ளட்டுமே. அந்த காரை காப்பாற்ற வேண்டியது இன்றைய தினத்தில் முக்கியமாகி போனது. கார் பார்க்கிங்கில் எந்த நேரம் தண்ணீர் நுழையுமோ என்று இருந்தது. கனமழை, மிக கனமழை, மிக மிக கனமழை, அதிமிக கனமழை என்று பிரித்து அறிவிப்பதை பார்த்தால் எது ஒன்றையும் இந்த நகரம் தாங்காது என்றுதான் தோன்றியது. முன்பு ஏற்பட்ட புயலின் போது டூ வீலர் மட்டுமே இருந்தது. ஆனால் கார் பார்க்கிங் பகுதியில் வண்டி முக்கால்வாசி மூழ்கி போனது. சர்வீஸுக்கு விட்டபோது என்ஜினுக்குள் பாம்பு சுற்றி இருக்கு சார் என்று மெக்கானிக் சொன்னபோது அடி வயிற்றில் கலக்கி அங்கேயே மயக்கம் போட்டுவிடும் நிலைக்கு வந்து விட்டார் இவர். எப்படி ஓட்டி வந்தோம் என்ற கேள்விதான் அவரை அந்நிலைக்கு தள்ளியிருந்தது. சிறிது தூரம்தான் எனினும் அதுவரை அது அடங்கி கிடந்ததா அல்லது சுற்றிய பகுதியிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியாமல் போனதா அல்லது செத்து போய்விட்டதோ? சாகல சார், நல்ல வேளை உங்க அதிர்ஷ்டம். சார பாம்பு சார், சார வெளியில இழுத்து போட்டதும் என்ன வேகங்கிறீங்க, அடிக்கவே முடியல, பொந்துக்குள்ள போயிருச்சு என்றார் மெக்கானிக். அந்த தடவை அவன் கேட்ட கூலியை வாய் மூடிக்கொண்டு கொடுத்தார். வண்டியை இவர் எடுப்பதே இல்லை. பெருநகர சாலைகளில் வண்டி பறக்கும் வேகம் பயப்படுத்தியது. தன்னால் அதன் நடுவே சமாளித்து ஜாக்கிரதையாய் ஓட்ட முடியுமோ என்ற ஐயமும் ஏற்பட்டது. ரோடு வரை போவது வருவது என்றுதான் வைத்துக் கொண்டார். ரோட்டுக்குள்ளே நடுவே கலப்பது என்பதே இல்லை. எங்கேயாவது விழுந்து வைத்து அல்லது மோதி கால் கையை உடைத்து கொண்டால் பிறகு இந்த வயசுக்கு எலும்பு சேராதே. நொண்டியாய் மற்றவர்களுக்கு சிரமம் அளித்து எப்படி மீதி வாழ்க்கையை கழிப்பது? கேவலப்பட்ட பிழைப்பாகிவிடும்.
கவனம் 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 என்று அவர் புத்தி அவரை எச்சரித்துக் கொண்டிருந்தது. இப்போதுதான் பெருமையாய் கார் வேறு சேர்ந்து கொண்டிருக்கிறதே. சொகுசு அனுபவிக்கும் அதே வேளையில் அதை போற்றி பாதுகாப்பதும் முக்கிய தேவையாகிறதே. தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க துன்பம்தான் போலும். ஆசைகளே துன்பத்திற்கு காரணம். எளிய வாழ்க்கையே என்றும் நிம்மதி. இவர் தியரி இதுதான். ஆனால் யார் கேட்கிறார்கள்? இன்றைய தலைமுறை விண்ணில் பறக்க வல்லவோ ஆசைப்படுகிறது. இருக்கிற குடிசைகளை இழந்துட்டு ஏழை குடிப்படை எங்க ஒன்றதுன்னு அலையுது. நமக்கு நம்ம காரை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறது தான் கவனமா இருக்கும். எவ்வளவு நகைமுரண் இது! பெருங்கவலையாயிருக்கு. இந்த ஏழை ஜனம் எங்க போகும்? நினைத்து நினைத்து தனக்குத்தானே மனதுக்குள் மருகிக் கொண்டார் கருணாகரன். பின்னால் உள்ள குடிசை பகுதி முழுக்க தண்ணீர் நிரம்பிவிட்டது. இருக்கும் பொருட்களையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு பெரும் கூட்டம் பக்கத்தில் உள்ள பள்ளிக்கூடத்தில் ஒண்டியிருந்தது. அதையாவது திறந்து விட்டார்களே என்றுதான் தோன்றியது. சின்ன பள்ளிக்கூடம்தான். மாடியிலிருந்து பார்த்தபோது அங்கு ஒண்டியிருக்கும் கூட்டத்தை பார்த்து மனம் பதைபதைத்தது. ஜேசிபி இயந்திரங்களில் எப்படி எப்படியோ பெட்டி பெட்டியாக பார்சல்களை கொண்டு வந்து இறக்கிக் கொண்டிருந்தார்கள். அரசு இயன்றவரை உதவிகளை வழங்கிக் கொண்டுதான் இருந்தது. வரிசை வரிசை வரிசையாக நில்லுங்க என்கிற சத்தம் இங்கு வரை கேட்டது. கூட்டத்தில் சாப்பாடு பொட்டணம் வாங்க ஒரே அடிபிடி. அதை ஒழுங்குபடுத்த போலீசார் எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு, ஏமா இப்படி எல்லாருக்கும் உண்டு என்று கத்திக்கொண்டே விநியோகித்துக் கொண்டிருந்தார்கள். கூட்டத்தில் இடுப்பில் குழந்தையை வைத்துக்கொண்டு அல்லாடும் தாய்மார்கள், இடிபட்டும் மிதிபட்டும் கையேந்தும் ஜனம், பரபரத்து கொண்டிருந்தது பாமர கூட்டம். இதற்கு இடையில் வானத்தில் ஹெலிகாப்டர் வேறு பறக்க ஆரம்பித்திருந்தது. எந்தெந்த மாடியில் ஆட்கள் அதிகமாக நின்று கையசைக்கிறார்களோ அங்கு மட்டும் பார்சல் பொட்டலங்கள் விழுந்தன. அவ்வளவு மழையிலும் மக்களுக்கு இந்த வேடிக்கை பார்க்கும் புக்தி போகவே இல்லையே என்று நினைத்தார் இவர். ஏம்பா, நாமளும் தானே அதுக்கு வந்திருக்கோம் என்றான் பிரபு. இரண்டு மூன்று ஹெலிகாப்டர்கள் வெவ்வேறு பகுதிகளில் பறந்து கொண்டிருந்தன. ஆனால் இவர்கள் இருக்கும் பகுதிக்கு வரவே இல்லை. இவனும் பிரபுவும் மட்டும் இங்கு நின்றார்கள். மற்ற எல்லோரும் தான் அவரவர் ஊர் போயாயிற்றே, என்னதான் போடுறான் அதையாவது பார்த்துடுவோம் என்று வீச்சு வீச்சு என்று கையசைத்தும் பலனே இல்லை. சிரிப்புதான் வந்தது இவருக்கு. அப்படி கையசைத்து பிச்சை கேட்பது கடவுளிடம் கேட்பது போல் என்று எண்ண வைத்தது. எட்டியே பார்க்கவில்லை அவர்கள் இந்த பக்கம். தலைக்கு மேல் பறந்து என்ன பயன்? மத்திய மந்திரி வெள்ளச்சேதத்தை பார்வையிட்டதாக செய்தி வந்தது. ஒருவேளை அவர் போன வெத்து ஹெலிகாப்டராய் இருக்குமோ என்று கூட தோன்றியது. அவர்கள் நம்மை பார்ப்பார்கள், ஆனால் நாம் அவர்களை பார்க்க முடிவதில்லை. அவ்வளவு வேகம். போகிற வேகத்தில்தான் தலை சுற்றுகிறதே.
இடம் பத்தாம இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஏதாச்சும் ஒரு கூட்டம் வந்தாலும் நாம யாரும் விரட்டக்கூடாது, சொல்லிட்டேன் என்று கண்டிஷன் போட்டார் கருணாகரன். நாம மட்டும்தானப்பா இங்க இருக்கோம், மத்த எல்லாரும் தான் கிளம்பி போயிட்டாங்களே. அந்த ஐஜி மேடம் ஒருத்தவங்க மட்டும் இருக்காங்க, அவங்களுக்கும் ஏதாச்சும் உதவினா நாம தான் செய்யணும். ஆபத்துக்கு பாவம் இல்லை, தாராளமா செய்யலாம் சொல்லிக் கொண்டிருந்த போதே கீழே சத்தம் கேட்டது. ஒரு சனக்கூட்டம் உள்ளே நுழைந்திருந்தது. பக்கத்தில் உள்ள தேவநகர் குடும்பங்கள் என்று சொன்னார்கள். பாவம், இடுப்பளவு தண்ணீரிலேயே வந்து ஒண்டியிருந்தார்கள். கார் பார்க்கிங்ல ஒரு கக்கூஸ் இருக்குல்ல, அதை அவங்களுக்கு திறந்து விட்டுரு, வெளியில இருக்கிற குழாயை பயன்படுத்திக்கிட்டோம் என்றார் இவர். அப்பா, அது மழை தண்ணி, மேல் தொட்டில தண்ணி தீந்து போச்சு, மூடிய திறந்து வச்சிருக்கு மழை தண்ணி அதுல விழட்டோன்னு. தொட்டில மழை தண்ணி கொஞ்சமாச்சும் சேர்ந்தாதான் நமக்கே தண்ணி கிடைக்கும். இன்னும் நாலு நாளைக்கு மழை இருக்குங்கிறாங்க. மழை நின்னாலும் தெருக்குளம் வத்தற வரைக்கும் கரண்ட்டும் வராது. நாமளும் அந்த மேடமும் இதை வச்சுதான் சமாளிச்சாகணும். கீழ்குழாய் லிவரை மாடியில மூடியாச்சு, கழுவத்தானே, மழை தண்ணியை அவங்களே கையேந்தி பிடிச்சி உபயோகப்படுத்திக்குவாங்க. சரி, ஓகே என்று விட்டுவிட்டார் கருணாகரன். அதற்கு மேல் வற்புறுத்த முடியாது. காரணம், ஓடி ஆடுபவன் அவன். இரண்டு நாளாய் உட்காராமல் சளி இருமலோடு அல்லாடி கொண்டிருக்கிறான். எல்லாவற்றிலும் அவனுக்கு உதவ முடியவில்லையே என்று இவருக்கு வருத்தம்தான். இன்னும் வண்டிக்கு ஜாக்கி போடுவோம் என்று வேறு சொல்கிறான். தண்ணீர் ஏறும் முன் போட்டு தூக்கியாக வேண்டும். அதுவரை தண்ணீர் ஏறாமல் இருக்க வேண்டும். ஏறினால் தண்ணிக்குள் நின்று ஜாக்கி ஏற்றும் வேலை செய்தாக வேண்டும். சுத்து சுத்துன்னு சுத்தணும். கடின வேலை காய்ச்சலில் அவனை கொண்டு விடாமல் இருக்க வேண்டும். இருக்கும் நிலைமை மிகுந்த வருத்தத்தை தந்தது கருணாகரனுக்கு. ஓராளு உதவிக்கு இல்லையே என்று மனம் வருந்தியது. சற்று தள்ளியிருந்த அடுக்ககத்தில் மாடியில் இருந்து கயிற்றை கட்டி வாளியை கீழே இறக்கிக் கொண்டிருந்தார்கள். தேங்கியிருக்கும் மழை தண்ணீரை எடுத்து பால்கனியில் வைத்து பற்று பாத்திரம் தேய்த்து கொள்ள பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்தது. தொடர்ந்து வாளி வாளியாக இறக்கி ஏற்றிக் கொண்டிருந்தார் அவர். இன்னும் சில வீடுகளில் அப்படியே கையில் பாத்திரத்தை ஏந்தி மழை தண்ணீரில் கழுவிக் கொண்டிருந்தார்கள். மாடியிலிருந்து ஒரு சிலர் உலர்த்திய துணிகளை உருவிக் கொண்டிருந்தார்கள். வீட்டுக்குள் உலர்த்தி ஃபேன் சுற்ற விடலாம். அதுவும் ஈரக்காற்றாக வெளிப்படும் போது எப்படி துணிகள் காயும்? முதலில் காற்றாடி சுற்ற கரண்ட் வேண்டுமே, அதற்கே வழி இல்லையே. மக்கள் பாடு ஒவ்வொன்றிலும் திண்டாட்டம்தான். தள்ளியிருந்த வீடுகளுக்குள் ஆட்கள் நிழல் போல நடமாடிக்கொண்டிருந்தார்கள். இருட்டு வீட்டுக்குள் மனிதர்கள் நிழலாகத் தெரிவதே பெரிது என்றுதான் தோன்றியது. அருகிலே புதிது புதிதாக அடுக்ககங்களும் தனி வீடுகளும் உருவாகி கட்டிட வேலைகள் பாதியில் நின்றன. இந்த மழை புயலுக்கெல்லாம் நாங்க அசர்ற ஆள் இல்ல, அது அது பாட்டுக்கு இது இது பாட்டுக்கு, எங்கெங்க வேலைகள் தொடரத்தான் செய்யும் என்று சுற்றிலும் எழுந்து பாதியில் நிற்கும் அத்தனை கட்டிடங்களும் பறைசாற்றின.
எப்படியாவது சென்னையில் இருந்தால் சரி என்று கங்கணம் கட்டி கொண்டது போல் அத்தனை ஜனங்களும் பிரதிஜை எடுத்துக்கொண்டு படிப்படியாக இங்கு வந்து குவிகிறார்களோ என்றே தோன்றியது அவருக்கு. குவிந்து விட்டார்கள் என்றே சொல்லலாம் தான். பாதியில் நிற்கும் கட்டிடங்களுக்கெல்லாம் வாட்ச்மேன் தண்ணீர் அடிக்க வேண்டிய வேலையே இல்லை. மழை விடாது பெய்து கட்டிடங்களை சொத சொத என்று நனைத்து கொண்டிருந்தது. சிமெண்ட்டும் செங்கலும் சேர்ந்து எழுப்பப்பட்ட சுவர்கள் அதீத மழையினால் கரைந்து பலவீனப்பட்டு விட்டால் என்ன செய்வது என்று இவருக்கு யோசனை போனது. தண்ணீர் அடிக்க அடிக்க தான் கட்டடம் நல்லா இருக்கும், தினமும் தவறாம தண்ணி அடிங்க என்று தான் வீடு கட்டிய போது வாட்ச்மேனை அணத்தி எடுத்ததும், சொன்னபடி செய்கிறானா என்று போய் போய் கண்காணித்ததும், அவன் கண் முன்னேயே இதெல்லாம் போதாது என்று அதிருப்தி பட்டு கொண்டு தானே ரப்பர் குழாயை கையில் எடுத்துக்கொண்டு வெறி வந்தவன் போல தண்ணீரை பீச்சு பீச்சு அடித்ததும், கட்டிட வேலையின் போது செங்கல்களை தண்ணீரில் முக்கி ஊற போட்டு போட்டு எடுத்து கொடுக்கிறார்களா என்று கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு கொண்டு கண்காணித்ததும், நம்புங்க சார், நம்பிக்கை வைங்க, அப்படியெல்லாம் ஏனோ தானோன்னு எல்லாம் செஞ்சிட மாட்டோம் என்று இன்ஜினியர் சலித்து கொண்டு சொன்னதும், ஒண்ணுக்கு நாலு தானே போடுறீங்க, நான் இருக்கையில அப்படி போட்டுட்டு அந்த பக்கம் நகர்ந்த உடனே ஒண்ணுக்கு அஞ்சுன்னு ஏத்திடாதீங்க, கவர்மெண்ட் லோனு போட்டு இந்த வீடு கட்டுறேன், மனசாட்சிப்படி நடக்குங்க என்று தான் சொன்னதும் இப்போது நினைத்தாலும் சற்று சங்கடமாகத்தான் இருந்தது கருணாகரனுக்கு. ஆனால் அந்த வீடு இன்று முப்பது ஆண்டுகளை தாண்டி கிண்ணென்று நின்று கொண்டிருக்கிறது ஊரில். அப்படியெல்லாமா இன்று வீடு கட்டுகிறார்கள்? எம் சாண்ட் என்கிறார்கள், ஹாலோ பிளாக் என்கிறார்கள், புதிது புதிதாய் எது எதுவோ வந்துவிட்டது. இவையெல்லாம் செங்கலும் சிமெண்ட்டும் வைத்து கட்டுவதற்கு ஈடாகுமா என்ன? இன்று செங்கலும் சிமெண்ட்டும் வைத்து கட்டப்பட்ட வீடுகளும் அடுக்ககங்களும் விலை அதிகமாகவும், அதனிலும் சற்றே குறைவாக மற்ற பொருட்களை பயன்படுத்தி கட்டப்பட்டவை சற்று குறைவாகவும் இருப்பதை கண்ணுற்றார் இவர். அப்படி பார்த்தால் இவர் இப்போது வாங்கியிருக்கும் அடுக்கக வீடுகள் ஹாலோ பிளாக் வைத்து கட்டப்பட்டவைதான் என்பதையும், இதுதான் சார் இப்போ ட்ரெண்டு, அப்பார்ட்மெண்ட் பூராவும் இதுல தான் கிடுகிடுன்னு ஏறுது என்று பில்டர் சொன்னதும் நினைவுக்கு வந்தது. கிடுகிடுன்னு ஏறினாப்புல கிடுகிடுன்னு சரிஞ்சிடாமையும் இருக்கணும் என்று இப்போது பயம் வந்தது கருணாகரனுக்கு. அடுத்த வீட்டில் பேசும் சத்தம் கேட்கிறது. ஒரு ஆணி அடித்தால் இங்கே அதிர்கிறது, நடந்தால் இங்கே கேட்கிறது. நடுச்சுவற்றுக்கு என்னதான் பலம்? ஒரு செங்கல் கணத்திற்காவது கட்டியிருப்பார்களா? அல்லது அந்த செங்கலை படுக்கை வசத்தில் வைத்து இந்த கணம் போதும் என்று குறுக்கு சுவர் எழுப்பியிருப்பார்களா? என்ன சந்தேகப்பட்டு என்ன செய்ய? சுவர் ஈரம் பாலித்து கிடக்கிறது. தரை ஜிலு ஜிலுவென்று கசமாய் கிடக்கிறது. நடக்கையில் கால் ஒட்டுகிறது.
இதெல்லாம் எதற்கு அடையாளம்? எவ்வளவு பலமாய் நிற்கிற போகிறது இந்த கட்டிடம்? இருக்கும் அல்லலில் இந்த பயம் வேறு. தேவையா எனக்கு? எதை எதை நினைத்துதான் வருத்தப்படுவது? வருத்தப்படுவதற்கும் மனுஷனுக்கு உடம்பில் ஒரு தெம்பு வேண்டாமா? சென்னைக்கு வந்த பிற்பாடு வாழ்க்கை அத்தனை சோபிதமாய் இல்லைத்தான். பேசாமல் ஊரிலேயே இருந்திருக்கலாமோ? அங்கிருந்தே ஒரு பெண்ணை பார்த்து பையனுக்கு கல்யாணம் முடித்திருக்கலாமோ? எதையும் யோசிக்காமல் தப்பு செய்து விட்டோமோ? என்னென்னவோ தோன்றி கருணாகரனை அயர வைத்தது மனது. அடுக்ககத்தில் உள்ள ஆறு வீட்டிலும் இருப்பவர்கள் அவரவரை காப்பாற்றிக் கொள்ள என்று முன்னமே கிளம்பி போய்விட்டார்கள். எல்லோரும் வாடகைக்கு இருப்பவர்கள். மழை ஓய்ந்து தண்ணீர் வற்றி மின்சாரம் வந்து எல்லாம் நார்மலான பிறகு சாவகாசமாய் ஹலோ என்ற ஒற்றை வார்த்தையை பகிர்ந்து கொண்டு வருவார்கள். அதுவரை என்னென்ன வேலை நடந்தது என்று ஒரு வார்த்தை கேட்கக்கூட மாட்டார்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னின்ன பணிக்கு இவ்வளவளவு செலவானது என்று நீட்டி முழக்கிக் கொண்டிருப்பான் இவன். அதற்கு ஆயிரம் காரணம் கேட்பார்கள். நாள் முழுக்க பேசுவான். கை காசு போட்டு செலவழித்த பணம் லேசில் வந்து சேராது. என்றைக்கானாலும் கொடுக்காமல் முடியாது. அதை காலாகாலத்தில் தாமதமின்றி கொடுத்து தொலைப்போம் என்கிற அறிவு எவனுக்கும் கிடையாது. அறிவென்ன, மனசு இல்லை, அவ்வளவுதான். இத்தனையையும் ஓடி ஓடி ஒருவன் செய்திருக்கிறானே, அவன் கைப்பணம் போட்டிருக்கிறானே, அவனுக்கு மட்டும் என்ன தலைவிதி என்கிற சிந்தனை ஒருவனுக்கும் இல்லை. வெறும் சுயநலமிகள். இதில் பராமரிப்பு செலவு மிக அதிகம் என்கிற முக்கல் முனகல் வேறு. பிரதி மாதமும் அவரவர்க்கான பராமரிப்பு செலவினத்தை லேசில் தருவதில்லை. மாத கடைசி வரை இழு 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 என்று ஜவ்வாய் இழுத்து கடைசியில் மனமில்லாமல் வங்கிக் கணக்கில் தொகை மாற்றம் செய்வது. அதையும் பணம் அனுப்பியாச்சு என்ற மனசோடு தகவல் தருவதில்லை. மனிதர்கள் ஏன் இப்படி அல்பமாய் இருக்கிறார்கள்? வந்த பின்னால் தானே தெரிகிறது என்னென்ன பிரச்சனை தலையெடுக்கும் என்று. இதையெல்லாம் முன் வேறு எங்கேயும் படித்து அறிய வாய்ப்பே இல்லையே. அனுபவப்பட அனுபவப்பட தெரிந்து கொள்வதாய் இருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் தன்னைத்தான் நொந்து கொண்டார் கருணாகரன். அடுக்ககத்தில் வீடு வாங்கியது மகா தவறு. அதுதான் அவர் நிலை. இன்று வரை அந்த தவறுக்காக நொந்து கொண்டிருக்கிறார். வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு நாம தனி வீடு பார்த்து போயிடுவோம்பா. இந்த வாடகையை வாங்கி அங்க கொடுப்போம். கூட கொஞ்சம் சேர்த்துனாலும் வசதியா பிரச்சனை இல்லாம தனி வீடா நிம்மதியா இருக்கலாம் தானே. பையன் பிரபுவிடம் பொறுக்க மாட்டாமல் அனத்த ஆரம்பித்துள்ளார் கருணாகரன். நன்றி, வணக்கம்.